YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். மே மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது சிம்ம ராசிக்கும் இடம்பெயர்ச்சி அடைஞ்சது. ஸோ இந்த இடப்பெயர்ச்சி காரணமாக என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். தனுசு ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகுடைய அமர்வு இருந்தது. அது தாயார் ஸ்தானமும் கூட. பலவிதமான விஷயங்களை கண்டிப்பான முறையில் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பணப்புழக்கங்கள் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு ஏதோ நமக்கு வந்து ஒரு புழக்கம் போய்கிட்டே தான் இருந்திருக்கும். இப்போ வந்து நாலில் இருந்த ராகு மூணில் வந்து உட்காந்துருக்கு. ஸோ இந்த மூன்றாம் இடத்து ராகு வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான நன்மைகள் கொடுக்க போகுது. அது வந்து சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இந்த இடத்துல ராகு உட்கார்ந்த உடனே ஆல்ரெடி த தனுசு ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தைரியத்துக்கு சொந்தக்காரங்க தான். இருந்தாலும் என்னால் முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாஸ்தி ஜ தைரியம் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சகோதர ஸ்தானம் இல்லையா, அதாவது விட்டு பிரிஞ்சவங்க, அதுக்கப்புறம் உடன் பிறந்தவங்க யாரெல்லாம் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விரோதம் காரணமாக மனஸ்தாபம் காரணமாக பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் திரும்ப வந்து ரீயூனியன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து கண்கூடாக நீங்கள் பார்க்க முடிகிற அளவுக்கு முடியாத விஷயங்களை செய்து காட்டக்கூடிய தன்மை அப்படின்றது மூன்றாம் வீட்டில் உட்காரக்கூடிய ராகுன்றது செய்து முடிச்சே தீரும். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும், இல்லைனாக்கா வந்து ஏதோ ஒரு விஷயம் செய்யணும், ஒரு தொழில் அமையணும் அப்படின்னு ஒரே வழியாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதில் பலவிதமான தோல்வி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி அப்படின்றது கண்டிப்பான முறையில் உங்களுடைய அதிகபட்ச ஆசையான ஏதாவது ஒரு விஷயம் தொடர்ந்து நீங்கள் போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயத்தை செய்து முடிச்சே தீரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கொஞ்சம் நிதானமாக இருங்க. ராகு கேது பெயர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே மூணாக பிரிச்சுக்கணும். மூன்று ஆறு மாதமாக பிரிக்கும் பொழுது முதல் ஆறு மாதம் இல்லை ரெண்டாவது இல்லை மூணாவது, இந்த மூணு அட்டம்ப்டில் ஏதாவது ஒரு இதில் வந்து நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். ஸோ நிதானமாக இருக்கிறது மட்டும்தான் தேவையானது. மூன்றாம் வீட்டில் உட்காந்துருக்க இந்த ராகு வந்து இரண்டாம் வீட்டையும் பார்வை பார்க்கும். ஸோ இரண்டாம் பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த தனஸ்தானத்துக்கு வந்து ராகுவோட பார்வை கிடைக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருள் ரீதியான வரவுகள் கண்டிப்பான முறையில் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். தனவரவு, அதாவது பணம் ரீதியான விஷயங்கள், ஏதோ ஒரு பணம் திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட வந்து வந்துக்கிட்டே இருக்குது, மணி ஃப்ளோ இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் நிச்சயமாக இருந்துட்டு தான் இருக்கும். நார்மலாக இந்த வார்த்தை சொல்லும்போது தனுசு ராசிக்காரர்கள் என்ன நினைப்பீங்கன்னா, எங்கே வேலைக்கு போகிறோம் சம்பளம் தான் வருது, பெருசாக எதுவும் வரலை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பிறப்பு கட்டத்தில் என்ன மாதிரி கிரகங்கள் இருக்குது அப்படின்றத பொறுத்தும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த மாதிரி இரண்டாம் பார்வை மூன்றாவது இடத்துல ராகு உட்கார்றது, இதெல்லாம் கண்டிப்பான முறையில் பண வரவுகள் அவங்கவங்களுக்கு ஏற்ற மாதிரியாக சின்னதோ பெருசோ பண வரவுகள்ன்றது வந்தே தீரும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தேவைக்கான பணம் வந்தே தீரும். முழுசாக நம்பணும். நமக்கு வரவே வராதுன்ற எண்ணத்தை வச்சுட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா கிடைக்கவே, அதாவது கிடைக்கவே கிடைக்காது.
நமக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்கும் அப்படின்ற எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் நன்மைகள் வந்தே தீரும். நம்பிக்கையாக தான் வாழ்க்கையே ஓட்டணும். ஸோ வந்து இந்த இரண்டாம் வீட்டுக்கு வரக்கூடிய இந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தன ரீதியான பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில் வந்து ஒரு உத்தியோக உயர்வு கொடுத்து வருமானம் அது வழியாக ஏறலாம். ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வர்றது, இதுதான் காரணம். ஸோ அது ஏற்படலாம். அதே சமயத்தில் குடும்பஸ்தானம் இல்லையா, குடும்பஸ்தானத்தில் ராகுவோட பார்வை அப்படின்றது என்ன நடக்கும் அப்படின்னா, மூன்றாவது நபர்களை வீட்டுக்குள்ளே வந்து நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. நம்ம குடும்ப விஷயங்கள் பேசுறதுக்கு நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. நண்பர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சஞ்சலங்கள் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் அளவோடு கட் பண்ணிக்கணும் அப்படின்றத நீங்கள் உஷாராக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உறவினர்கள்னால சின்ன சின்ன கலகங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே அலர்ட்டாக இருக்கணும். ராகுக்கு எதுன்னு சொன்னாலே எல்லா விஷயத்தையும் சிரிச்ச மேனிக்கு செஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு பண் ஒரு கண்ணு வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக ஒரு கண்ணை ஒரு பக்கம் வச்சுருக்கணும். பொருட்கள் தொலையிறது, தேவையில்லாத வந்து பணம் தொலைகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ராகு இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை பார்க்கக்கூடியது, கலகம் செய்யக்கூடியது. அதனால் பொருள் ரீதியான வரவுகள் இருக்கும். அதை காப்பாற்றுறதுக்காக நமக்கு தெளிவான ஒரு அறிவும் தேவை. அதில் நீங்கள் ரொம்ப கான்ஷியஸாக இருங்க. இது ஒழுங்காக பார்த்துக்கிட்டா போதுமான விஷயம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்ததாக ராகுவோட பார்வை பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் விழுது. ஸோ நாலுலேருந்து பணத்தை ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டே இருந்தது, அது காணுமே அப்படின்னு நினைக்கிற மாதிரியா இல்லை. இப்போ பதினோராம் வீடான லாபஸ்தானத்தையும் நமக்கு வந்து ராகுவோட பார்வை விழுது. ஸோ இந்த பார்வை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பொருள் வரவுகளை ஏற்படுத்தி கண்டிப்பான முறையில் கொடுக்கும். ஏதோ ஒரு வேலை செய்வோம், அதில் நல்ல அங்கீகாரம் அப்படின்றது கிடைக்கும். திடீர் லாபம் வரத்துக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நமக்கு வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரத்துக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். லாபஸ்தானத்தில் இந்த மாதிரியான கிரகங்கள் பார்க்கும்பொழுது தான் அதிர்ஷ்ட வாய்ப்புகளே நமக்கு கிடைக்கும். குரு பார்க்கணும், ராகு பார்க்கணும், அப்படி இல்லைனாக்கா நமக்கு சுக்கிரன் பார்க்கணும். இந்த மூன்று கிரகங்கள் ஏதாவது ஒன்று பார்த்தாலே அதிர்ஷ்ட வாய்ப்புகள்ன்றது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்காக நீங்கள் காத்துருங்க. எப்பயுமே நான் சொல்கிற மாதிரி தான், ஒன்றரை வருஷத்தில் எப்போ வேணாலும் அதிர்ஷ்டங்கள் வரலாம். வரும்போது பயன்படுத்திக்கோங்க. இது தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு கடவுள் வந்து ஹெல்ப் பண்ணியே தீருவார். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த ராகுவோட பார்வை ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு ஒரு நன்மையை கொடுத்தே தீரும். அதனால் நிதானமாக இருங்க, நல்லது நடக்கும். அடுத்து ராகுவோட பார்வை ஏழாம் இடமான கலத்திர ஸ்தானத்தில் பார்க்குது. ஸோ கலத்திர ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கணவன் ஸ்தானம் இல்லைன்னா மனைவி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து நமக்கு ராகுவோட பார்வை கிடைக்கிறதுனால இது நாள் வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்களை தடைகள் வந்துக்கிட்டே இருந்தது. இல்லை இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கை கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டிவோர்ஸ் ஆகிறதுக்கு டிவோர்ஸ் வரைக்கும் போயிருச்சு, பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் திரும்ப ஒன்று சேரத்துக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல ஆல்ரெடி குரு இருக்குது. குரு மேலே இந்த ராகுவோட பார்வையும் விழுறதுனால ஒன்று சேரத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான லாபம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் இருக்குது. அதாவது பணம் போடுறதுக்கு ஆள் இல்லை, தொழில் வந்து நல்லா தெரியும், யாராவது பணம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அதற்கான தேவை பூர்த்தி செய்யப்படும். ஸோ வந்து உங்களுக்கு தொழில் விருத்தி ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்பட்டு கொடுக்கும்.
அடுத்து கேதுவுடைய பெயர்ச்சி. கேது வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருந்தது இது நாள் வரைக்கும். அதாவது ஜீவனம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்த கேது இப்போ தான் போய் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானத்தில் உட்கார போகுது. ஸோ அந்த தொழில் வந்து முடக்கமாகவே இருந்தது, ஏதோ அதிர்ஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருந்தது, பாக்கெட் மணியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தோம்னு சொல்லிகிட்டு இருக்க நபர்கள் இதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா தொழிலை விருத்தி பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். எப்பேற்பட்ட தொழிலாக இருந்தாலும் ஏதோ வருது, ஆவரேஜாக போய்கிட்டு இருக்கு, பெருசாக எடுத்து வைக்க முடியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த நபர்களுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லிக்கலாம். எப்பயுமே பத்தாம் இடத்தை வந்து கேது காலி பண்ணுதுன்னு சொன்னால் அது ஒரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் போகும். ஸோ அதனால் வந்து இப்போ பாக்கியஸ்தானத்தில் கேது வந்துருச்சு, என்ன நடக்கும் அப்படின்னு ரொம்ப யோசிக்க தேவையில்லை. பாக்கியஸ்தானத்தில் வந்த கேது என்ன பண்ணால் நமக்கு வர வேண்டிய பாக்கிகள் எல்லாத்தையும் வசூல் பண்ணி கொடுத்துரும். வசூல் பண்ணி அது ஒரு அசட்டாக தான் மாற்றி கொடுக்குமே தவிர மணி ஃப்ளோவை கையில் கொடுக்காது. நமக்கு பெரிய பணப்புழக்கம் வந்தாலும் கூட இந்த கேது என்ன பண்ணும் அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து ஒரு பொருளாக மாற்றி கொடுத்துரும். நம்ம வந்து லக்ஸுரியாக வாழ்ந்துடக்கூடாது, ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஞானம் வளர்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ ஆன்மீகமான ஒரு ஈடுபாடை ஏற்படுத்தி கொடுக்கும். நமக்கு ரொம்ப தெளிவான மொழியாயிடும். இதுக்கு முன்னாடி ரொம்ப படபடப்பாக பேசிக்கிட்டு இருப்போம், எதுவாக இருந்தாலும் கோவப்பட்டு ஈகோவாக போயிட்டுருக்கோம். இந்த மாதிரியான கேரக்டர்லாம் மாறி அடுத்தவங்க பேசுகிறத காது கொடுத்து கேட்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பரபரப்பில் இருந்தவங்களை நிதானமாக ஆக்கி விடுறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆக்கக்கூடிய தன்மை இந்த கேதுவுக்கு உண்டு. ஸோ இந்த ஒன்பதாம் இடத்து கேது பலவிதமான ஒரு தெளிவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், பக்குவப்படுத்தி கொடுக்கறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சித்தர்கள் மீது ஒரு அதீதமான ஆர்வங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீக தேடல்களுக்கு நல்ல பதிலையும் கொடுக்கும். ஒன்பதில் உட்கார்ந்த கேது எட்டாம் இடத்தையும் பார்வை செய்யும். ஸோ எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஆயுள் ஸ்தானத்தை கேது பார்க்கறதுனால நமக்கு வந்து ஆயுள் விருத்தி தான் கிடைக்கும். அதே சமயத்தில் உடல் ரீதியான ஏதாவது ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குது, இதுக்கு மருந்தே இல்லையா, இப்படியே தொடர்கதையாக போயிட்டே இருக்கே அப்படின்னு நினச்ச நபர்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு மாற்று மருந்து மூலமாக நாட்பட்ட வியாதிகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து கேதுவுடைய பார்வை ஐந்தாம் வீட்டுக்கு வருது. பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இந்த கேதுவோட பார்வை வந்து நமக்கு ஐந்தாம் வீட்டுக்கு கிடைக்கும் பொழுது இது நாள் வரைக்கும் செய்ய முடியாத விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு தூண்டிவிடும். அதாவது ஒரு தொழிலை விருத்தி பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தாலும் சரி, இல்லைனாக்கா வந்து குழந்தைங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கணும், இல்லை உள்ளூர்லேயே வேறு ஏதாவது ஸ்கூல் மாற்றலாம், காலேஜ் மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரி குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இல்லை குழந்தை பிறப்புக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பாசிட்டிவான நல்ல நியூஸ் வரதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்பா செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலை வந்துட்டு நம்ம கைக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பாரம்பரியமான விஷயங்களில் நிறைய ஈடுபாடுகள் வரும் நமக்கு. அதாவது ஒரு கிராமத்து வாழ்க்கை வாழற மாதிரி ஒரு சுற்றுலாவுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் மேலே அதீதமான ஆர்வம் கிடைக்கும். அதே மாதிரி ட்ரெக்கிங் போகிறதுக்கு உண்டான ஒரு ஆர்வமும் கிடைக்கும். ஊர் சுற்றி பார்க்கறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைமை பொறுப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால வேலை பார்க்குற இடத்துல ஒரு நல்ல மரியாதை கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல வேலை, நல்ல சம்பளம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நபர்களுக்கு நிதானமாக இருந்தீங்கன்னா அதுவாகவே கிடைக்கும். நீங்களாக வந்து வேலையை மாற்றிட்டு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு முடிவு எடுக்காதீங்க. ஏன்னா ஒரு வேளை சனி கேது சேர்ந்து இருந்ததுன்னா நாமளாக வேலையை விட்டுட்டு தேடணுன்னா உடனே கிடைக்காது, மாட்டிக்குவோம். ஸோ ஏதாவது ஒரு வேலை ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் தான் நீங்கள் பழைய வேலையை விடணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அலசி ஆராயாமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடாதீங்க. சனி கேது சேர்க்கை இருந்தால் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பிரேக் ஆச்சுன்னா அது பெரிய பிரேக்காக மாறிடும். ரொம்ப உஷாராக இருக்கணும். ராகு கேது நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஆல்ரெடி அவங்க ஒரு நெகட்டிவான கிரகம் தான். ஸோ நம்மளை வந்து மனதளவில் கஷ்டப்படுத்தி பார்க்குறது தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு விஷயம். பொருள் ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த பக்கம் வரவு வரும், இந்த பக்கம் செலவு வரும், ஈக்குவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம மூளையை கொண்டு தான் நம்ம பொருளை வந்து எப்படி காசு பொருளாக மாற்றலாம் அப்படின்றத பற்றி யோசிக்கணும். ஸோ கிரகங்கள் வந்து அது பாட்டுக்கு அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அதுலேருந்து கிடைக்கக்கூடிய தன்மையை வச்சு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி நம்ம தான் யோசிச்சுக்கணும். உஷாராக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லலாம். கேது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுய வீடான தனுசு ராசியை பார்க்குது, ஒன்றாம் வீட்டை. ஸோ ஒன்றாம் வீட்டை கேது பார்க்கும்போது அடிக்கடி விரக்திகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது மறைமுகமாக வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் கேது உடைய இணைவு ஏற்படுது இல்லையா? ஸோ எப்பயுமே சந்திரன் வந்து மதிகாரகன், மதிகாரகன் மேலே கேதுவோட தாக்கம் ஏற்படும் போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா தலைவலி அதிகமாக இருக்கும், மண்டை பாரமாகவே இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் ரொம்ப முக்கியம். சிலருக்கு சைனஸ் பிரச்சனை வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தலைமையில் ஒரு கல்லை தூக்கி வச்ச மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க. அது அப்படி இல்லைன்னா குடும்ப பாரம் தலையில் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழப்பங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு ரொம்ப குழம்பிக்கிட்டே இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் தான் சுதாரிப்போடு இருந்துக்கணும். இந்த மாதிரி கிரக இணைவுகள்லாம் வரும்பொழுது அடுத்தடுத்து என்ன செய்யணுமோ சட்டு சட்டுன்னு ஒரு முடிவெடுத்து செஞ்சணுமே, ரொம்ப இழுபறியாகவே போயிட்டுருக்கிற மாதிரியான எந்த ஒரு வேலையும் வச்சுக்காதீங்க. டீப்பாக திங்க் பண்ணாதீங்க. ரொம்ப திங்க் பண்ண திங்க் பண்ண என்ன ஆகும்னா அந்த சந்திரன் மேலே இருக்கக்கூடிய கேது தலையை தான் வலிக்க வைக்குமே தவிர முடிவுகள் கொடுக்காது. அதனால் கடவுள் பார்த்துப்பாரு, இல்லை நம்ம வந்து எல்லாத்தையுமே கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம், எல்லாம் நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு மூவ் ஆன் பண்ணி போய்கிட்டே இருங்க. ரொம்ப யோசித்து மனசை போட்டு ஸ்ட்ரெஸ்ஸாக ஆக்கிட்டு நீங்களும் கவலைப்பட்டு சுற்றி இருக்கிறவங்களையும் கவலைப்பட வைக்காதீங்க. ஃப்ரீயாக இருந்தாவே எல்லாருமே ஹாப்பியாக இருக்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா பல நன்மைகளையும் பல பாடங்களையும் பக்குவங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நிதானமாக இருந்துக்கோங்க. பல நல்ல முன்னேற்றங்கள் நிச்சயமாக வந்தே தீரும். உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வழிபாடு, அதுக்கப்புறம் அங்காள பரமேஸ்வரியோட வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த வழிபாடுகள் செய்ய செய்ய வாழ்க்கையில் தடைகள் இல்லாமல் ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை அடைஞ்சே தீர்வீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.